நெல்லை சந்திப்பு மீனாட்சிபுரம் ஸ்ரீ உலகம்மன் மற்றும் ஸ்ரீ புது அம்மன் கோவில் தசரா திருவிழாவை முன்னிட்டு உலக நலன் வேண்டிய ஐநூத்தி ஒரு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் பங்கேற்று சிறப்பு பிரார்த்தனை மேற்கொண்டனர். நெல்லை சந்திப்பு மீனாட்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ உலக அம்மன் மற்றும் ஸ்ரீ புது அம்மன் கோவில் தசரா திருவிழா கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி சிறப்பு பூஜைகள் துவங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருகிறது. தசரா திருவிழாவில் ஒரு பகுதியாக உலக நலன் வேண்டி ஐநூத்தி ஒரு திருவிளக்கு பூஜைகள் நடைபெற்றது. இந்த பூஜையில் அம்பானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து பெண்கள் கோவில் முன்பு அமர்ந்து விளக்கு வைத்து அம்பாளை சிறப்பு மந்திரங்கள் மூலமாக பிரார்த்தனை செய்தனர். திருவிளக்கு பூஜையில் நிறைவாக அம்பாளுக்கு சிறப்பு தீபாராதனை பூஜை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
நாலு லைன் பாட்டு தெரியும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் பஞ்சமிலா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமி அம்மையினுடைய கடைக்கண் பார்வைப்பட்டால் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும். மனம் செம்மையா இருக்கும், தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் பஞ்சமிலா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் இருக்கான். நம்முடைய உலகம்மை புது அம்மனுடைய அருள் உங்க எல்லாத்துக்கும் கிட்டும். இப்போ திருவிளக்கு வழிபாடு முடிஞ்ச உடனே நீங்க உள்ள போய் அம்பாள் உலகம்மனையும் புது அம்மனையும் வழிபட்டுட்டு இந்த இடத்துக்கு வந்துடணும். நம்ம சாரதா காலேஜினுடைய அம்பா சரவண பவப்பிரியா அம்பா வருகை தருகின்றார்கள். இது மூத்த சன்னியாசி, ஒரு பெண் சன்னியாசி, அம்பாளுடைய அனுகிரகத்தை பெற்றவர்கள் இங்கே வருகை தந்து உங்களுக்கு ஆசி சொல்ல இருக்காங்க.
ஜோதி மணி விளக்கே, ஜோதி மணி விளக்கே, ஸ்ரீதேவி பொன்மணியே, விளக்கே, அந்தி விளக்கே.